கரண்ட் மொத்தமாக ஒன்றா தான் வருது ரூம்குள்ளே. அது எந்த கருவிக்குள்ளே பாயுதோ கருவி நல்லா இருந்தால் சிறப்பாக இயங்குது, நல்லா இருந்தால் வச்சுக்கோங்க. குருநாதர் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லிக் கொடுக்குறாரு. ஆனால் சிலர் ஜோதிட பாடல்களை அள்ளி வீசும் பொழுது உண்மையில் மாணவர்கள் ஒவ்வொருவரும் குருநாதரை போன வருஷம் ஐயா எதிர்பார்த்த அந்த நிறைவை கொடுத்துருக்கிறீங்க. தொண்ணூறு சதவீதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாடல்களாலையும் தத்துவங்களாலையும், ஹரிஸ் மாதிரி மாதிரி பேசும்பொழுதெல்லாம் தத்துவங்களாலையும், அஸ்வின் மாதிரி விதிகள் கொடுக்கும் பொழுதும் உண்மையிலுமே குருநாதருக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவரையும் வணங்கி முருகப்பெருமானை மனதில் வைத்து வாழ்த்துகிறேன். அடுத்ததாக கடனாளி யாவது யார் என்று சில விதிகளை தர நம்மளுடைய மாவரெட்டி ராஜேந்திரன் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
கும்பகோணத்தார் அவர்களையும் கொத்தனூர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும் வணங்கி இங்கு சபையில் வீற்றிருக்கும் ஜோதிட வித்வான் அனைவரையும் வணங்கி என் சிற்றுரையை துவங்குகிறேன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு கடன். கடனால் யார் பாதிக்கப்படுவார்கள்? கடன் வந்து ஆறாம் பாவத்தில் வருகிறது. எந்தெந்த காலகட்டத்தில் வரும்னா, ஆரோன் திசை நடந்தால் வரும், ஆரோனோடு சேர்ந்த திசை நடந்தால் வரும், ஆரோன் சாரமற்ற திசை நடந்தாலும் வரும், அல்லது ஆரோனோடு சேர்ந்த கிரகத்தின் திசை நடந்தாலும் கடன் உருவாகும். இதில் வந்து தனாதிபதி ஆறாமை சம்மந்தப்பட்டால் யார் மூலம் கடன் வரும் அப்படின்னா, ஆறாம் அதியோட சாரணியின் காரகத்தின் மூலம் வரும். இதில் ஆறாம் தனாதிபதி ஆறாம் ஆதி சம்மந்தப்பட்டு ஆரோன் வலுத்தால் ஆரோனின் காரகத்தால் வரும். ஆரோன் செவ்வாய்னா செவ்வாயோட காரகத்தால், சகோதரனால் அப்படி வரும். இன்னொன்று, ஆரோனோடு தனாதிபதி ஆறாம் ஆதி ஒரு கிரகம் சேர்ந்துட்டா அந்த கிரகத்தின் மூலம்தான் கடன் ஏற்படும். அது நல்லா பரிச்சை பண்ணி பாருங்கள், அதே மாதிரி தான் வரும். இன்னொன்று, இதுக்கெல்லாம் சில பாடல்கள் இருக்குது. பாடல் சொல்லிவிட்டு அப்புறம் விளக்க சொல்கிறேன். குடும்பாதி பஞ்சமாதி குழவி ஆறெட்டில் திடமிலா விரயந்தன்னில் சேயன உதித்த காலை அரைக்காசு கையில் வையான் அடங்கிடும் சொல்லை கேளாய் கடன்காரன் ஆவான் என்று கலைமுனி அருள் செய்தாரே அப்படின்னு சொல்லி. இதில் என்னென்னா, குடும்பாதி பஞ்சமாதி தனாதிபதியும் பஞ்சமாதிபதியும் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிட்டு தனாதிபதி பலவீனமாயிட்டா அந்த திசை வரும் காலத்தில் கண்டிப்பாக கடன்காரன் ஆயிடுவான். பரீட்சை பண்ணி பாருங்கள். சொன்ன பனிரெண்டு ஆறட்டும் தூரிலா தனத்தில் நிற்க அண்ணன் மன்னன் தானும் மறுமணி மேலாம் பன்னெடும் எதிர்வர்க்கத்தார் பாட்டன்வார் பூமி செல்லும் இன்னவன் கடனை தீரதான் முடியும் என்றோ. அதாவது தனத்தில் ரெண்டாம் இடத்துல வந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் நின்று இரண்டாம் அதிபதி ஆறு பன்னெண்டில் பலவீனம் ஆயிட்டா அந்த காலகட்டத்தில் சொத்தை வந்து அடமானம் வைக்கிற மாதிரி வந்துடும். இன்னொன்று, கோல லாப புருஷில் வியத்துற மேல வியத்திரம் மேல் தனத்துற ஆளுமே தனத்தாதி பலமர சால மன்னர் தனங்கொள்வார் தண்டமாய் அப்படின்னு பாட்டு வருது. அதான் லாப புருஷன்னா லாபாதிபதி பன்னெண்டில் மறைய, பன்னெண்டாம் அதிபதி தனத்தில் ஏற, தனாதிபதி பலவீனமானா கண்டிப்பாக போய்விடும் புகழும் இல்லான் அப்படின்னா ரெண்டாம் ஆதி சூரியனை கூடி பலவீனமாக, வியத்தனாதிபதி ரெண்டில் நிற்க, விரையாதிபதி ரெண்டில் நிற்க, அட்டமத்தில் லாபாதி நிற்க, இப்படி இருந்துட்டா திசைபுத்தி வருங்காலத்தில் வந்து பொன் படையெல்லாம் சேதம் போய்விடும். காசு பணம் சேதமாகி நகை சேதமாயிரும், புகழும் போயிடும். அந்த மாதிரி இன்னொரு பாட்டு, கண்ட பன்னிரெண்டாம் இட காவலன் கொண்ட லக்னம் ஏழில் குடிகொள்ள மண்டு பொன்னணி தானியம் மார்பிடும் கெண்டை போல் வினைக்கும் சுகவஞ்சியன் பாடியிருக்காரு. பன்னெண்டாம் இட காவலன், அதாவது பன்னெண்டாம் அதிபதி லக்னத்துக்கு ஏழுலேயே தனித்து நின்று தனாதிபதி பலவீனமாக இருந்துட்டா அந்த காலகட்டத்தில் காசு பணம் சேதமாயிரும். அர்த்தம் புரியுதுங்களா? இன்னொன்று, ஆறாம் அதிபதி வலு திசை நடக்கிறாரு. அவர் ரெண்டாம் ஆதி சாரம் வாங்கிட்டா என்ன ஆகும்? ஆறாம் ஆதி திசை வலுவாக இருக்கார், ரெண்டாம் ஆதி சாரம் வாங்குறாரு, அப்போ என்ன ஆகும்? வர்ற காசு பூரா கடனுக்கே போயிடும். புரியுதுங்களா? ஆறாம் ஆதி ரெண்டாம் ஆதி சாரம் வாங்கிட்டா வர்ற காசு கடனுக்கு போயிடும். இன்னொன்று, லாபாதிபதி பன்னெண்டுக்கு போகிறாரு, அவரு ரெண்டாம் ஆதி சாரம் வாங்குறாரு, அப்போ என்ன ஆகும்? அப்பவும் லாபாதிபதி ரெண்டாம் ஆதி சாரம் வாங்கி பன்னெண்டில் மறையிறார், லாபாதி விரயம் ஏறுறார். ஆனால் சாரம் வந்து ரெண்டாம் ஆதி ரெண்டாம் ஆதி கெட்டு போயிருக்கார், பலவீனமாக இருக்கார். அப்படி இருந்து லாபாதி திசை நடந்தால் தரித்திரன், தொட்டது துலங்காது, வச்சது விளங்காத மாதிரி ஆயிடும். அது பரிச்சை பண்ணி பாருங்க. இன்னொன்று, பன்னெண்டாம் ஆதி ரெண்டில் ஏறி ரெண்டாம் தேதி அஸ்தங்கமாயிட்டா ஆறு பன்னெண்டில் மறைஞ்சிட்டாலும் மீளாத கடன், கடன் கட்டி முடிக்க முடியாது, சொத்து பூரா சேதமாயிரும். இதுக்கு என்னென்ன மெயினாக ரெண்டாம் தேதி பலவீனமாகணும், மேற்கொண்டு லக்னாதிபதியும் பலவீனமாகணும். லக்னாதி பலவீனமாகி தனாதிபதி பலவீனமானா தான் இதெல்லாம் நடக்கும். இது ரெண்டும் வலுத்துட்டா கடன் வாங்குவாங்க, கட்டிடுவாங்க. பலவீனமாக போயிட்டா கடன் வாங்கினா கட்ட முடியாது. இன்னொன்று, லக்னாதிபதி ஆறாம் தேதி பரிவர்த்தனையாகி ரெண்டாம் தேதி நாலாம் தேதி கூடி ஆறு பன்னெண்டில் மறைஞ்சிட்டா அப்பவும் கடன் ஏற்படும். எதனால் ஏற்படும் அப்படின்னா, ஜாதக நோயாளியாகி வைத்திய செலவு பண்ணி கடனாகி சொத்தை விற்கிற மாதிரி வந்துடும். மறுபடியும் சொல்கிறேன் கேளுங்க. லக்னாதிபதி ஆறாம் தேதி பரிவர்த்தனையாகி ரெண்டாம் நாலாம் தேதி சேர்ந்து ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிட்டா நோய் ஏற்பட்டு அதன் மூலம் சொத்து சேதமாகும், கடனாகி இதாகும். இன்னொன்று, லக்னத்தில் வந்து ஏழாம் தேதி எட்டாம் தேதி கூடி உட்காந்து லக்னாதிபதி ஆறாம் தேதி கூடி விரயம் ஏறிட்டா தனாதிபதி ஏழுக்கு போயிட்டா கூட்டாளியால் வஞ்சிக்கப்பட்டு கடன் ஏற்பட்டு கடன் அதிகமாகிடும். புரியுதுங்களா? ஏழாம் தேதி எட்டாம் தேதி கூடி லக்னத்தில் ஏறி லக்னாதிபதி ஆறாம் தேதி கூடி பன்னெண்டில் ஏறி தனாதிபதி ஏழில் ஏறிட்டா கூட்டாளியை வஞ்சிக்கப்பட்டு கூட்டாளி வந்து காசை இது பண்ணிடுவான். அதனால் வந்து கடன் அதிகமாகிடும். ஆறாம் தேதி பத்தில் ஏறினா என்ன ஆகும்?
கடன் வாங்கி தொழிலில் போடுவான். பத்தாம் மாதம் ஆறில் ஏறுனா தொழிலை வச்சு கடன் வாங்குவான். இப்படி கடன் வாங்கினா லக்னாவதி ரெண்டாம் மாதி பலவீனமாக போயிட்டா அவன் கடன் கட்டவே முடியாது. தொழில் மூலம் கடன் வாங்கி கடன் கட்ட முடியாது. லக்னாவதி தனாதிபதி வலுத்துட்டா கடன் கட்டிடுவான். சரி, ரெண்டாம் அதிபதி வந்து எட்டாம் சாரை வாங்கி பன்னெண்டில் மறையார். ரெண்டாம் அதிபதி பன்னெண்டில் மறையிறாரு, சாரம் எட்டாம் சாரை வாங்குறாரு. அப்போ என்ன ஆகும்? சேமிப்பெல்லாம் எதிரிக்கு போயிடும். சேமிக்கிற பணமெல்லாம் எதிரி கொடுக்குற மாதிரி வந்துடும், கடன் கட்டுற மாதிரி வந்துடும். சரி, நாலாம் மாதிரி ஆறில் அப்படின்னு என்ன? சொத்தை வச்சு கடன் வாங்குறது. ஆறாம் மாதிரி நாலில் கடன் வாங்கி சொத்தை விருத்திப்படுத்துறது, வீடு கட்டுறது. அப்படி இருந்துட்டு இப்போ லக்னாவதி பலவீனம் தனாதிபதி பலவீனம்னா சொத்தை வந்து கடனை வந்து கட்ட முடியாது, வீட்டை விற்கிற மாதிரி வந்துடும். கடன் அதிகமாயிரும், கடன் கட்ட முடியாது. இதில் வந்து இன்னொன்று, ரெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி சம்மந்தப்பட்டார். ரெண்டாம் அதிபதி எட்டில் இருந்தாலும் அஷ்டமாதிபதி ரெண்டில் இருந்தாலும் ரெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி சாரை வாங்கினாலும் வாங்கி கொடுத்தா ஜாமீன் போட்டால் அவன் ஓடி போயிடுவான், செத்து போயிடுவான், லாஸ் ஆயிடுவான். அந்த கடனை நம்ம தான் கட்டணும். அப்போ ரெண்டாம் எட்டாம் சம்மந்தப்பட்டவங்க வந்து ஜாமீன் போட்டு கடன் வாங்கி கொடுக்கக்கூடாது. சரி, ரெண்டாம் எட்டாம் அதிபதி கூடி மறைஞ்சிட்டா, ரெண்டாம் எட்டாம் அதிபதி கூடி ஆறு பண்ண மறைஞ்சிட்டா அநியாய வட்டி கட்டுவான், வட்டி கட்டிகிட்டே தான் இருப்பான், கடன் கட்ட முடியாது. இவன் யாருக்காவது பணம் வாங்கி கொடுத்தாலும் அவன் லாஸ் ஆயிடுவான், இவன் தான் கட்டணும். இப்போ ரெண்டாம் எட்டாம் மாதிரி சம்மந்தப்பட்டவங்க கடன் வாங்கி அடுத்தவங்க கொடுக்கக்கூடாது. ரெண்டில் ஏறுறாரு, என்ன தொழில் செய்வாங்க? பார்க்குற தொழில், வரவு செலவு தொழில், ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் பண்ணலாம். அப்போ ரெண்டாம் மாதிரி பலவீனமாகி கெட்டு போயிட்டா என்ன ஆகும்? ஃபைனான்ஸ் தொழில் செஞ்சால் லாஸ். பத்தாம் ரெண்டில் ஏறினா வாக்கு தொழில் வரவு செலவு எல்லாம் சொல்கிறோம், ஃபைனான்ஸ் பண்ணலான்னு. ரெண்டாம் மாதிரி வலுத்தா லாபாதி வலுத்தா ஃபைனான்ஸில் பணம் கிடைக்கும். ரெண்டாம் மாதிரி பலவீனம் போயிட்டார், லாபாதி கெட்டு போயிட்டாருன்னா தொழில் செஞ்சால் நஷ்டம்தான் ஏற்படும். இன்னொன்று, ரெண்டாம் மாதிரி பத்தாம் மாதிரி எட்டாம் மாதிரி சம்மந்தப்பட்டார், இது ஃபைனான்ஸ் செஞ்சால் தொழில் வந்து நஷ்டம்தான் ஏற்படும், கொடுத்த பணம் வராது. இன்னொரு பாட்டு ஒன்று வந்திருக்கு, மிதமான வாக்கோன் பலவீனமானாலும் ஊக்கமுடன் கேள் ராஜதண்டம் போலன்னு சொல்லியிருக்கு. வாக்கோன் மைக்கிலையா வாக்கோன் பலவீனம்னு சொன்னோம்னா அப்படியே எடுத்துக்கூடாது. அஷ்டமாதி சாரா அவர் வாங்கியிருந்தா தான் இது பேசும். அஷ்டமாதி சாரா வாங்கி பலவீனமாயிட்டா ராஜதண்டம், அரசாங்க தண்டம் கட்டுற மாதிரி வந்துடும். ம் மறந்துட்டேன். சரி, இப்போ ஜோசியர் ஆவது யாருன்னு சொல்லிட்டு ஜோதிட பாடல்கள்லாம் நமக்கு தெரியும். குரு சபா சேர்றது, புதன் பலமாக இருக்கிறது, அதெல்லாம் தெரியும். சரி, கைரேகை மூலம் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னா கைரேகை மூலம் சொல்கிறேன், புரிஞ்சுக்கங்க. புத்தி ரேகையிலேருந்து ஒரு கிளை ரேகை சந்திரமேட்டுக்கு போகணும். புத்தி ரேகையிலேருந்து ஒரு கிளை ரேகை சந்திரமேட்டுக்கு வந்தால் அவங்க வந்து நுண்கலையில் ஆர்வம் அதிகமாக இருக்கும், சாஸ்திரம் வரும். புரியுதா? புத்தி ரேகையிலேருந்து ஒரு கிளை ரேகை சந்திரமேட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு சாஸ்திரம் வரும். யாருக்காச்சும் இருக்கும் பாருங்கள். இன்னொன்று, இருதய ரேகை வந்து குருமேட்டில் வந்து ஒரு வளையமாட்டம் வந்தால், சின்ன வளையமாட்டம் வரணும். இருதய ரேகை குருமேட்டில் ஒரு வளையமாட்டம் வந்தால் அவங்களுக்கும் சாஸ்திரம் வரும். இன்னொன்று, புதன் ரேகை வந்து புதன் ரேகை தெரியுங்களா? இப்படி வரும். ஆயுள் ரேகையிலேருந்து நேராக போகும் புதன் மேட்டை நோக்கி. அது வந்து புத்தி ரேகை தொடும் பொழுது ஒரு முக்கோணமாட்ட பாமானா அவங்களுக்கும் சாஸ்திரம் வரும். சுக்கிர வளையம் இருந்தாலும் அவங்களுக்கும் சாஸ்திரம் வரும். சுக்கிர வளையம் தெரியுங்களா? இப்படி வரும். சனி மேட்டுக்கும் சூரிய மேட்டுக்கும் நடுவில் ஒரு வளையம். அப்படி இருந்தாலும் அவங்களும் சாஸ்திரத்தில் ஆர்வம் அதிகமாக இருக்கும், வரும். இன்னொன்று, குருமேடு புதன் மேடு ரெண்டையும் இணைக்க மாதிரி ஒரு கோடு இப்படி வந்தாலும் அவங்களும் சாஸ்திரம் வரும். அப்படி இருக்கான்னு பாருங்கள், ஏதோ ஒரு குறி இருக்கும். இன்னொன்று, சுண்டு விரல் கூர்மையாக இருந்தால் அவங்களுக்கு புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு சாஸ்திரம் வரும். சனிமேட்டில் வந்து ஒரு சின்ன முக்கோணம் இருந்தாலும், சனி விரல் இதில் வந்து சின்ன முக்கோணம் இருந்தால் அவங்களுக்கு சாஸ்திரம் வரும். குருமேட்டில் வந்து கச்சி மாதிரி ஒரு குறி வந்தால் கச்சி வந்து மேலே சின்ன கோடு வரும். அப்படி வந்தாலும் அவங்களுக்கும் சாஸ்திரம் வரும்.